திருப்பாவை பாசுரம் 10. தன்னுடைய தோழியை மார்கழி மாதத்தில் கடைபிடிக்கக்கூடிய பாவை நோன்பினுடைய பலனை கூறி அவளை உறக்கத்திலிருந்து ஆண்டாள் நாச்சியார் எழுப்பிவிடுகிறாள். எப்படி என்ன சொல்லி எழுப்புகிறாள் அப்படிங்கிறத இந்த திருப்பாவை பாசுரம் 10 வழியாக நாம் தெரிந்து கொள்வோம். தோழியே என்னென்னு சொல்கிறா, தன்னுடைய ஃப்ரெண்டை என்னென்னு சொல்லி எழுப்புறா அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னாடி நீ செய்த பலன், அதாவது பாவை நோன்பு இருந்து பெற்ற பலனினுடைய காரணமாகத்தான் இப்போது இந்த ஜென்மத்தில் உனக்கு சொர்க்கம் போல வாழ்வானது கிடைத்திருக்கிறது. நீ உன்னுடைய வீட்டின் கதவை திறக்காவிட்டாலும் பரவாயில்ல, பேசவும் வேண்டாம். நறுமணம் வீசுகின்ற துளசியை அணிந்த நாராயணனை இந்த பாவை நோன்பில் போற்றி பாடினால் அவன் சொர்க்கம் போல வாழ்வை இந்த பாவை நோன்பின் பலனாக தருவான் என்று ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய தோழியரை உறக்கத்திலிருந்து எழுப்புகிறாள். யாராவது நம்ம வீட்டில் தொடர்ந்து தூங்கிக்கிட்டே இருந்தாங்கன்னா, ஒரு 4 to 5 மணி நேரம் தூங்கிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்கள என்ன சொல்லுவோம்? கும்பகர்ணனை போல் தூங்காதேன்னு சொல்கிறோம் இல்லையா? அதே போல் தன்னுடைய தோழியினுடைய தூக்கத்தையும் கும்பகர்ணனை தூக்கத்தை போல நீ உறங்குகிறாய், சீக்கிரம் அந்த தூக்கத்திலிருந்து வெளியே வா. இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி பாவை நோன்பை இருந்து அந்த நாராயணனை நாம் வழிபாடு செய்தோமானால் பாவை நோன்பின் பலனாக இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை, இனிமேல் வருகின்ற காலங்களிலும் அந்த நாராயணன் நமக்கு சொர்க்கம் போல வாழ்வை அள்ளித் தருவான் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் நகைச்சுவை உணர்வோடு தன்னுடைய தோழியை உறக்கத்திலிருந்து எழுப்புகிறாள். பாடல் வரிகள் என்னென்னு பார்க்கலாம். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நாற்றத் துலாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ ஆற்றல் அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றேமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய்.